Hello friends, welcome to Usha Samayal. இன்றைக்கி வந்து சுக்குமல்லி காஃபி பண்ணலாம். சுக்கு மல்லி, இது வந்து மல்லி ஒரு கப். இந்த ஒரு கப் மல்லிக்கு இந்த அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கில் இங்கே பார்த்தீங்களா இந்த தோல் இருக்கும், அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். கெட்டியாக இருந்தாலுமே சுரண்டினிங்கன்னா வந்துடும். இந்த தோல் வந்து பாய்சன். சுக்கு எந்த அளவுக்கு இஞ்சி சுக்கெல்லாம் நல்லதோ தோல் வந்து பாய்சன். அதனால் கொஞ்சம் தோல் தெரிஞ்சால் கூட கம்ப்ளீட்டாக அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு, ஏன்னா இதோட சேர்த்து வறுக்கணும் இல்லையா, அதனால் பிச்சு போட்டுட்டா தான் நமக்கு சௌகரியமாக இருக்கும். இது கூட இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஏலக்காய், பத்து மிளகு, இதையும் போட்டு நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். அதாவது இது வந்து கலரும் சேஞ்ச் ஆகும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்படி முன்ன பின்ன கலர் மாறுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மல்லியை தனியாக வறுத்துண்டு சுக்கை தனியாக வறுத்துக்கணும். நம்ம டீலெலாம் சுக்கை வந்து அப்படியே தானே கொதிக்க விடுவோம். இந்த சுக்குமல்லி காஃபி வந்து பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து தலை சுத்தல் காலம்பரை எழுந்த உடனே வரும், அதுக்கு நல்லது. நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கு, வீசிங் ட்ரபிள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது. நம்ம டயர்டாக இருந்தால் ஃபீல் பண்ணுறோம் இல்லையா, டயர்டாக இருக்கிற மாதிரி, அப்போ இதை குடித்தா எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும். தலைவலி இருந்தாலும் போயிடும். சூடாக குடிக்கணும். ஆனால் இதை வந்து சளி ட்ரபிள் இருக்கும்போது பால் ஆட் பண்ணாமல் குடிங்கோ. அந்த மாதிரி இல்லை நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னா கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டம்ளர், ஒன் ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கால் டம்ளர் அளவுக்கு பாலை ஆட் பண்ணி போடலாம். ஆனால் சூடாக குடிக்கணும், அப்போ தான் அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். பொதுவாகவே இந்த மல்லி வந்து பித்தம், வாந்தி, மயக்கம் அப்படின்னா, தலைவலி அப்படின்னா உடனே இதைத்தான் போட்டு தருவாங்க. இதை நம்ம ரெடி பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சட்டுன்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி சளி பிடிச்சிருக்கும் போது கண்டிப்பாக இதை கொடுக்கலாம். நெஞ்சில் உள்ள சளியெல்லாம் வெளியில் வந்துடும். குழந்தைங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்கும். நம்ம பழக்கப்படுத்திட்டேன்னா அது சாப்பிடும். அதை பெரியவங்களுமே இதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ளாஸ்கில் நம்ம ஊற்றி எடுத்துன்னு போகலாம். சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். அது இந்த அயன் வானலியில் நம்ம பண்ணும்போது அயனில் வந்து ஹீட் எப்பயுமே இருக்கும், டக்குன்னு அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரமாக கருகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ரொம்ப ஈஸி தானே இது, அதனால் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ பண்ணி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வறுத்து இதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்க வேண்டியதான். கிராமத்தில் ஒரு பாட்டி வந்து இதில் இது கூட ஒரு ஸ்பூனு ராகி கம்பு இருக்கு இல்லையா, அது சாரி ராகி இந்த ரெட் கலரில் குட்டி குட்டியாக இருக்குமே, அது பேர் என்ன, கேழ்வரகு, அதையும் போட்டு வறுத்துண்டாங்க. அது வந்து எதுக்குன்னு தெரில, பட் வந்து அது ஹெல்த்து தானே, அதனால கூட இருக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு வறுத்து தான் பவுட்ரு பண்ணாங்க. நான் இதில் ஆட் பண்ணலை. சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா சட்டுன்னு கருகிடும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து அப்படியே இருக்கும் பச்சையாக. போதும், இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வானொலி ஹீட்லேயே கொஞ்சம் வறுபட்டுடும் அது. இந்த மாதிரி நைஸாக நம்ம பொடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ஜலம் விட்டுக்கிறேன். எனக்கு வந்து ஒரு டம்ளர் போதும், அதனால தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. இந்த ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நன்னாவே ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் கொதிக்கட்டும் நல்லா. அப்போ தான் அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கும். அதனால் கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை வந்து நார்மல் சர்க்கரையை விட ரெண்டு மடங்கு போட வேண்டி வரும். அப்போ தான் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும். ஒரு டம்ளர் நம்ம வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது ஒரு முக்கால் டம்ளராவது குறையணும். அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அப் அந்த மாதிரி கொதிச்சாதான் அதனுடைய எசன்ஸ் வந்து அதில் மிங்கிள் ஆகும். அதனால தான் நீங்கள் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் யாருக்குமே தேவையில்லை. டீ போடுறது காஃபி போடுறது ஈஸி தான். பட் பேச்சுலர்ஸ்னு அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன் பக்கமே போகாத குழந்தைகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தலைவலி அப்படின்னா டக்குன்னு போட்டுக்கலாம் இல்லையா, அதுக்கானது தான். இது நல்லா கொதிச்சு வந்துடுது. நான் வந்து இப்போ பால் ஆட் பண்ணிக்கிறேன். சளி ட்ரபிள் இருந்தால் பால் ஆட் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து வெறும் வெந்நீரில் மட்டும் போட்டு சாப்பிடுங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். லேட் பண்ணாமல் உடனே ஃபில்டர் பண்ணி நம்ம சாப்பிட்டுடலாம். டீயை பொறுத்த வரைக்கும் யாராவது போட்டு கொண்டு வந்து நம்ம கையில் உட்காந்த இடத்துல கொடுத்தோம்னா அவ்வளோ இதுவாக இருக்கும். அதாவது ரிலீஃபாக இருக்கும், நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்மளே ரெடி பண்ணி சாப்பிடணுன்னா கஷ்டம். சமையல் கூட பண்ணிடலாம். இந்த டீ காஃபியெல்லாம் யாராவது போட்டு நம்ம இருக்கிற இடத்துல கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு ஒரு மாதிரி ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். Thank you வாட்சிங். Thank you friends.